Hi hello, welcome to our channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் விரிசலே இல்லாத பால்கோவா குண்டு குண்டு குலோப் ஜாமுன் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி MTR உடைய குலோப் ஜாமுன் instant mix powder தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த பவுடரை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கட்டிகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 2 டீஸ்பூன் சுகர்லெஸ் பால்கோவாவையுமே நான் ஆட் பண்ணிக்கிறேன். சுகர்லெஸ் பால்கோவா பார்த்திங்கன்னா நான் வீட்லேயே செஞ்சுருக்கிற பால்கோவா இருந்தது, அதை தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பால்கோவா ஆட் பண்ண உடனே காய்ச்சி ஆற வச்சுருக்கிற பாலை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பால் நல்லா சில்லுன்னு ஆறணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு சில்லுன்னு இருக்கோ அந்த பாலை ஆட் பண்ணி நல்லா பிசையும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு குலோப் ஜாமுனுமே நல்லா விரிசல் இல்லாமல் கிடைக்கும். இப்போ நம்ம பால்கோவுமே ஆட் பண்ணியிருக்கிறனால உங்களுக்கு கையில் எந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்க முடியுதோ அந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்து நல்லா பிசைஞ்சு விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு மாவில் கட்டி இல்லாமல், கிடைக்கும்.
இப்போ கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. ஒரு 10 நிமிஷத்துக்கு காட்டன் துணியும் போட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். ட்ரை ஆகாமல் இருக்கணுன்றதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் நெய்யோ ரீஃபைண்ட் ஆயிலையோ அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்குள்ளே நம்ம சர்க்கரை பாகையுமே ரெடி பண்ணிக்கலாம். 175 கிராம் குலோப் ஜாமுன் பவுடர் எடுத்துக்கனால நான் ஒரு 220 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரை எந்த கப்பில் எடுத்திருக்கீங்களோ அதே கப்பில் 1.5 டீ தண்ணியும் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சர்க்கரை கரையிற வரையும் நல்லா கொதிக்க விடுங்க. சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு 2 டீஸ்பூன் பாலையுமே ஆட் பண்ணிக்கலாம். பச்சை பாலையும் நீங்கள் டைரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். பால் எதுக்காக ஆட் பண்ணுறோன்னா சர்க்கரையில் இருக்க அழுக்கு எல்லாமே உங்களுக்கு நல்லா கொதித்து வரும்போது அந்த பாலோடைய நுரையிலே உங்களுக்கு ஒட்டிட்டு வந்துடும். உங்களுக்கு பாகமே நல்லா தெளிவாக வெள்ளையாக கிடைக்கும். பாருங்கள், நம்மளுடைய சர்க்கரையில் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னுட்டு அந்த நுரையோடுமே நல்லா ஒட்டிட்டு வந்திருக்கு. அந்த நுரையோடு நல்லா பிளாக் கலரில் உங்களுக்கு அந்த அழுக்கு எல்லாமே உங்களுக்கு நுரையோட ஒட்டிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் இன்னொரு முறை நம்ம இந்த சர்க்கரை பாகமே ஒரு முறை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா ஒரு தெளிவான சர்க்கரை பாகம் நம்மளுக்கு கிடைக்கும். சர்க்கரை பாகமே ரெடி ஆயிடுச்சு. இது கூட 2 ஏலக்காயை தட்டி சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுடர் இருந்தாலுமே சேர்த்துக்கோங்க. சர்க்கரை பாகமே ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். ஃபைனலாக 2 சொட்டு எலுமிச்சை சாறுமே பிழிஞ்சு வச்சுட்டு சர்க்கரை பாகை நம்ம மூடி வச்சிடலாம். எண்ணெயும் அதுக்குள்ளே காயட்டும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மாவையுமே சின்ன சின்ன உருண்டைங்களாக உருட்டி எடுத்துக்கலாம்.
நான் எடுத்திருக்கிற மாவில் 45 குலோப் ஜாமுன் உருண்டைகளை உருட்டியிருக்கேன். இதில் 10 உருண்டைகளை நீல வாக்குலேயும் மீதி உருண்டைகளை ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்புக்கும் நான் உருட்டி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரியான ஷேப்புக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. எண்ணெயுமே நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க எல்லா உருண்டைகளையுமே எண்ணெயில் இட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் குலோப் ஜாமுன் உருண்டைகளை உருட்டும் போது கையில் எண்ணெயோ இல்லை நெய்யோ தடவிக்கிட்டு உருட்டும் போது உங்களுக்கு விரிசலே இல்லாமல் க்ளீனாக கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது உங்களுக்கு விரிசலுமே விடாமல் நல்லா கிடைக்கும். நீங்கள் எப்போவுமே குலோப் ஜாமுன் பொரிக்கும் போது ஸ்டவ்வை ஒரே ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்கோங்க. அப்போ தான் எல்லா குலோப் ஜாமுனும் ஒரே மாதிரி கிடைக்கும். லைட் கோல்டு கலரில் ஆன உடனே எடுத்துருங்க. இப்போ நம்ம எல்லா குலோப் ஜாமுன் உருண்டைகளையுமே பொரித்து எடுத்தாச்சு. பொரித்து எடுத்த எல்லா உருண்டைகளையுமே நம்ம சர்க்கரை பாகில் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். சில பேர் பார்த்திங்கன்னா பொரிக்கும் போதே அப்படியே எடுத்து சர்க்கரை பாகையில் போடுவாங்க. அப்படி போடாதீங்க. அப்படி போடும்போது நீங்கள் சில குலோப் ஜாமுன் நல்லா ஊறி இருக்கும், சிலது எல்லாம் சரியாக ஊறாது. அதனால் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு பொரித்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா குலோப் ஜாமுன் உருண்டைகளையுமே நம்ம சர்க்கரை பாகில் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 to 3 ஹவர்ஸ்க்கு அப்படியே விட்டுட்டோன்னா நம்மளுக்கு நல்லா எல்லா குலோப் ஜாமுனுமே சீராக ஒரே மாதிரி உங்களுக்கு ஊறி வரும். சாப்பிடவுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். பொரிச்சிருக்கிற எல்லா உருண்டைகளையுமே சர்க்கரை பாகில் போட்டுட்டு ஒரு 3 ஹவர்ஸ்க்கு விட்டுருங்க. 3 ஹவர்ஸ் கழித்து பாருங்கள், குலோப் ஜாமுனுமே உங்களுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு. சாப்பிடும்போது ரொம்பவே சாஃப்டாகவும் ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த மாதிரி நீங்களும் பால்கோவா ஆட் பண்ணி இந்த மாதிரி விரிசல் இல்லாமல் குண்டு குண்டு குலோப் ஜாமுனை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு ஸ்வீட் ரெசிபியோடு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
எனக்கு நான் ஒரு சார், புரியல. உங்க என்ன புரியல? உலக எல்லாருக்கும்.